Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 2 in Tamil Nadu by IIRF.
தமிழகத்தில் இடைத்தேர்தலை எப்படி அராஜகமாக நடத்துகிறார்கள் என்பதையும் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருப்பதாக வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இதையும் மீறி மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
இல்ல, தமிழகத்தினுடைய இடைத்தேர்தல் அப்படிங்கிறது எப்படி வந்து அராஜகமா நடத்துறாங்க, பணபலத்தை எப்படி அதிகார பலத்தை காட்டுறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதையும் மீறி மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலில் போட்டியிடுகிறது. அதனால இதுல அதிமுக வந்து ஏன் போட்டியிடலை அப்படின்னா அதுக்கு அவங்க காரணத்தை சொல்லட்டும். 2026 தேர்தலில் எந்த கட்சி எப்படி ஓட்டு வாங்க போகுது அப்படிங்கிறத மக்கள் பார்க்க தான் போறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது தமிழகத்துல அதுவும் வரக்கூடிய 2 ஆண்டு காலம் மக்களுடைய பணியை செய்து ஒரு வெற்றி முகமான கூட்டணியாக மாறப்போகிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களோட கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் வந்து நிக்கிறதுக்காக நாங்க ஆதரவு கொடுக்க போறோம். தேர்தலில் கடுமையா பணியாற்ற போறோம். மக்கள் வந்து மக்களை தேர்தல் அப்படிங்கிறது என்ன, ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து எப்படி வந்து மக்கள் மதிப்பீடு கொடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான். ஆனாலும் இந்த தேர்தலில் நாங்கள் தைரியமாக போட்டியிடுகிறோம் அப்படிங்கறத விஷயம். மக்களுடன் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கறத எங்க தகவல்.